Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய மிக முக்கியமான திங்கட்கிழமை என்று சொல்லலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பல திங்கக்கிழமை வந்தாலும் இந்த திங்கக்கிழமை போல் ஒரு சிறப்பு இருக்காது. காரணம் என்னன்னா, நாளைய இந்த திங்கக்கிழமை பங்குனி மாதத்துடைய உத்தர நட்சத்திரமானது வருது. அதை விட நாளை நாள் ஹோலி பண்டிகையானது இந்தியாவில் கொண்டாடப்படுது. பங்குனி மாதத்தில் உத்தர நட்சத்திரம் வரும், ஹோலி பண்டிகையே வரும். இதில் என்ன சிறப்பு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளை நாள் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சிறப்பானது வருது. அது என்னன்னா, நாளை நாள் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நடைபெற போகுது. ஸோ நாளைய இந்த சந்திர கிரகண நாளில் இவற்றையெல்லாம் செய்தால் மிகுந்த அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ என்ன அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் கிரகணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆபத்து அப்படிங்கிறது மட்டும்தான் நாம் நினைக்கிறோம். ஒரு பக்கம் ஆபத்தாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நமக்கு நன்மைகளும் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த கிரகண டைமில் இருக்குது. நன்மைகள் நடக்கிறத பற்றி தெரியாததுனால நிறைய பேர் நாம் அதை செய்யாமையே இருக்கோம். ஆனால் இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த சந்திர கிரகணத்தில் நாளை நாள் எவற்றையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் நடைபெறக்கூடிய இந்த கிரகணமானது சோமவார நாளில் நடைபெறுதுங்க. ஸோ சிவபெருமானுக்குரிய இந்த நாளில் நடைபெறும்போது இந்த கிரகணத்துடைய தன்மை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அதே போல் இந்த கிரகணம் நாளை நாள் இந்தியாவில் தெரியாது, சூத காலமும் கிடையாது. ஸோ நிறைய கிரகணத்தை பற்றி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவிலும் கிரகணத்தை பற்றி துல்லியமாக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சந்திர கிரகணத்தின் போது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ என்ன மாதிரி தர்ப்பணம் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறத தெளிவாக தெரிஞ்சு கட்டாயம் தர்ப்பணம் கொடுத்துருங்க. இதை நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். விண்வெளி என்பது பல அதிசயங்கள் நிறைந்த ஒரு இயற்கை அதிசயம் என்று நாம் சொல்லலாம். விண்வெளிக்கும் இறைவனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு என்று சொன்னாலும் மிகையாகாத ஒரு உண்மை. அது என்னவென்றால், இந்த இரண்டின் தோற்றம் மற்றும் முடிவை எவராலும் அறிய முடியாது. அதனால தான் இதை கனெக்ட் பண்ண முடியுது.
எனவேதான் சைவர்கள் சிவபெருமான பஞ்சபூதங்களை ஆகாயத்தோடு தொடர்பு படுத்தி சிதம்பரத்தில் நடராஜ பெருமானாக வழிபாடு செய்துட்டு இருக்கிறாங்க. இப்படி பல அற்புதங்கள் கொண்டிருக்கக்கூடிய விண்வெளியில வருடத்திற்கு ஒரு முறை அல்லது பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழ்கின்ற அதிசயம்தான் கிரகணங்கள் ஆகும். கிரகணங்களில் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என இரண்டு வகைகள் இருக்கு. இதில் சந்திர கிரகணம் ஏற்படும் போது நாம் செய்ய வேண்டியவை என்ன என்பதையும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதையும் தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து மணி முதல் நாளை மதியம் மூன்றரை மணி வரையும் சந்திர கிரகணமானது வலுவாக நடைபெற போகுது இந்திய நேரப்படி. இந்த சந்திர கிரகணம் பௌர்ணமி திதியில் நாளை நாள் நடைபெற போகுது. கன்னி ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் நடைபெற போகுது. நாளை நாள் நடைபெறக்கூடிய இந்த கிரகணமானது கேது கிரகஸ்த கிரகணமாக நடைபெறுகிறது. ஸோ நாளை நாள் இந்த கிரகணத்துடைய டீட்டெயில் இதுதாங்க. ஸோ இந்த கிரகண நாளில் கர்ப்பிணி பெண்கள், வயதானோர், நோயற்றவர்கள், குழந்தைகள் போன்றவர்கள் கிரகண தீட்டுக்காலம் என்று சொல்லப்படக்கூடிய நாளை காலையிலேருந்து மதியம் வரைக்கும் தூங்காமல் இருக்கிறது நல்லது. ஸோ தூங்காமல் உங்கள் வீட்டில் அதிகம் வெளியில் நடமாடாமல் வீட்டிற்குள்ளேயே இருந்தபடி தெய்வ மந்திரங்களை துதித்து வழிபாடு வந்து செய்யணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் கிரகண தோஷம்லாம் ஏற்படாமல் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். ஸோ நாளை நாள் சூத காலம் கிடையாது என்றாலும் இந்த ராசியில் நடைபெறதுனால கட்டாயம் வந்து சில மாற்றங்கள் வந்து உண்டாகும். அந்த மாற்றங்கள் கிரகண தோஷமாக உருவாகும். அந்த தோஷங்கள் உருவாமாக இருக்கிறதுக்கு தான் வீட்டில் இருந்தபடியே தெய்வ மந்திரங்களை துதித்து வழிபாடு செய்யுங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். அதனால் நாளை நாள் நான் சொன்னவங்க கண்டிப்பாக அதை வந்து செய்துடுங்க. அதுக்கப்புறம் சந்திர கிரகணம் ஆரம்பத்திற்கு குறைந்தது ஒரு மணி நேரத்துக்கு முன்பு இருந்து எதையும் நீங்கள் நாளை நாள் உண்ணக்கூடாது. வீட்டில் ஏதேனும் உணவு வந்து ஒரு வேளை சமைத்து மீத உணவு வைத்திருந்தால் அந்த உணவில் வந்து தர்பை புல்லை போட்டு வைக்க வேண்டும். கிரகணம் முடிந்து குறைந்தது ஒரு மணி நேரம் கழித்த பிறகுதான் உணவு அருந்த வேண்டும். எப்படி கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எதையும் சாப்பிட வேண்டாம் என்று சொன்னனோ அதே போல் கிரகணம் முடிந்து ஒரு மணி நேரம் சாப்பிடாம இருந்து அதுக்கப்புறம் தான் குளித்து முடித்துட்டு சாப்பிட வேண்டும். இதெல்லாம் நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்க. கிரகணம் ஏற்படக்கூடிய சமயத்தில் கோவில்கள் அனைத்தும் நாளை நாள் திறந்து தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கோவிலுக்கு போய் நீங்கள் தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை கிரகண டைமில் வெளியே போகிறதுக்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னா வீட்டில் இருந்தபடியே தியானம் வந்து செய்யலாம். இறைவனுடைய நாமத்தை ஜெபித்தவாறு வீட்டிலேயே இருக்கலாம். சந்திர கிரகண காலத்தில் நாம் செய்யக்கூடிய மந்திர ஜபங்கள் நமக்கு அளவற்ற பலன்களை தரும். அதனால் வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். மேலும் நாளை நாள் நாம் செய்யக்கூடிய மந்திர ஜபம் ஒன்றுக்கு வந்து லட்சம் மடங்கு பலன்கள் கொடுக்கக்கூடிய வல்லதாக கூறப்படுது. அதனால் நாளை நாள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் இஷ்ட தெய்வ மந்திரங்களை சொல்லுங்க. குறிப்பாக உபநாயனம் செய்விக்கப்பட்டு பிரம்மாசம் தெரிவிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பாக நாளை நாள் கிரகண காலத்தில் மந்திர ஜபம் செய்ய வேண்டும். அது நான் என்னங்கிற வார்த்தை அது சொன்னவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது புரியும். அதாவது அந்த வார்த்தையை சொல்லும் போது அந்த வார்த்தையில் இருக்கிறவங்களுக்கு அது என்னங்கிறது புரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களா நாளை கிரகண காலத்தில் மந்திர ஜபம் கட்டாயம் செய்ய வேண்டும். மேலும் சந்திர கிரகணம் அந்த நடக்கக்கூடிய டைம் வந்து மற்றவங்களாம் உங்களுக்கு ஏதாவது மந்திரம் சொல்லணும், என்ன மந்திரம் தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க இருந்தீங்கன்னா காயத்ரி மந்திரம் தெரிஞ்சால் அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஜபம் செய்யுங்க. அதெல்லாம் நாளை நாள் செய்யறதுக்கு உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். தாராளமாக அதை வந்து செய்யுங்க. பெண்கள் உள்பட மற்றவர்கள் உங்கள் குருநாதர் மூலம் மந்திர உபதேசம் பெற்றிருந்தால் அந்த மந்திரத்தை உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் நாளை நாள் ஜபம் செய்யுங்க. அப்படி மந்திர உபதேசம் பெறாதவர்கள் இறை வழிபாடுகளில் ஈடுபடுங்க. தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம் போன்ற தெய்வீக பாடல்களை பாராயணம் செய்யுங்க. அப்படி எதுவுமே தெரியலனா ஓம் நமச்சிவாயா, ஓம் விஷ்ணுவா நம, ஓம் நாராயணாய நம இந்த மாதிரி நாமவழிகளை கூட ஜெபிக்கலாம். இல்லை குலதெய்வ மந்திரங்களை துதிக்கலாம். ஏதாவது ஒரு மந்திரம் மட்டும் நாளை நாள் சொல்லியே ஆகணும். கிரகணம் முடிந்த பிறகு நாளை நாள் செய்ய வேண்டிய மெயின் விஷயம் தர்ப்பணம் செய்யறது தாங்க. இதனை கிரகண தர்ப்பணம் என்று சொல்லப்படும். இதன் மூலம் கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நமக்கு விலகும், புண்ணியம் வந்து பெருகும். தந்தை உயிரோடு இருப்பவர்கள் நாளை நாள் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அவர்கள் தங்களால் இயன்ற தானங்களை மட்டும் செய்யலாம். கிரகணம் தூங்குவதற்கு முன்பு, கிரகணம் முடிந்த பிறகும் நிச்சயம் வந்து நீராட வேண்டும். அதை வந்து நாளை நாள் பார்த்துக்குங்க. சந்திர கிரகணம் முடிந்ததும் கன்னிராசியில் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய இந்த ஒரு மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதம். அதாவது பங்குனி மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன ராசியில் சூரியன் வந்து பயணம் செய்வார். அதனால் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் அஸ்தமானத்துக்கு முன்னாடி ஒரு முறை நீராடி விட்டு கண்டிப்பாக வந்து மாத தர்ப்பணம் வந்து கொடுக்க வேண்டும். ஒரே நாளில் நாளை நாள் பங்குனி உத்தரமும் தர்ப்பணமும் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம், எந்த சந்தேகமும் வேண்டாம். ஏனெனில் வேதம் அறிந்த சான்றோர்கள் நாளை பௌர்ணமியில் தர்ப்பணம் மற்றும் மாத தர்ப்பணம் கொடுக்கறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை என்றுதான் சொல்கிறாங்க. அதாவது பங்குனி உத்தர நாளில் பௌர்ணமி வர்றதுனால தர்ப்பணம், அதாவது இந்த அமாவாசை இல்லாத மாத தர்ப்பணம் இந்த பௌர்ணமியில் கொடுக்கறதுனால எந்த கெடுதலும் இல்லை தான் சொல்கிறாங்க. இதனால் மிகுந்த நன்மை தான் ஏற்படுமா. அதனால் தர்ப்பணம் கொடுப்பவங்க நாளை நாள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுத்துருங்க. தர்ப்பணம் கொடுக்கறதுனால உண்டாகக்கூடிய பலன்கள் அளவற்றது உங்களுக்கு. ஸோ கிரகணம் முடிந்ததும் அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. மேலும் அதை சிறப்பு சேர்க்கும். கிரகணம் முடிந்த பிறகு அதுக்கப்புறம் பசியால் வாடக்கூடிய ஏழைகளுக்கு அரிசியை வந்து தானம் செய்யுங்க. அது செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு புண்ணியம் பெருகும். ஸோ இந்தியா மட்டுமின்றி பிரிட்டன், அரபு நாடுகள், இலங்கை, நேபாளம், மலேசியா, இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகள்லையும் சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் வலுவாக ஏற்படுமா. அதாவது இந்த ராசியில் ஏற்படுறதுனால வலுவாக ஏற்படுமா. அங்கே வசிக்கக்கூடிய இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்தியர்கள் இருந்தீங்கன்னா மேலே சொன்ன நடைமுறைகளை எல்லாமே வந்து கடைபிடிக்க வேண்டும். கண்டிப்பாக இந்த சந்திர கிரகணத்தில் இந்த மாதிரி கடைபிடித்து கிரகண தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான மாற்றங்களும் உண்டாகும். அந்த மாற்றங்கள் நல்ல வகையில் இருக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த தர்ப்பண நாளை நாள் கொடுத்துருங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் சந்திர கிரகண தர்ப்பணத்தை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்தது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா தர்ப்பணம் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த தர்ப்பணத்தை பற்றி தெரிஞ்சு அவங்களும் நாலு நாள் தர்ப்பணத்தை கொடுத்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.